பாராளுமன்றத்திலும் பேச தெரியாது, அபிவிருத்தி கூட்டங்களும் சிலாக்களுக்கு பேச தெரியாது, உள்ளூராட்சியிலேயும் பேச தெரியாது என்ற நிலைமை வந்துவிடக்கூடாது. புது வருட நிகழ்ச்சி தொடர்பாக மட்டக்களப்பு மாநகர சபை நிர்வாகத்தில் அனுமதி கேட்கப்பட்டிருந்த நிலையில் மட்டக்களப்பு மாநகர சபை ஆணையாளரின் கையெழுத்துடன் குறிப்பாக BT MC MR 03 PP 2025 இலக்கமிடப்பட்டு 22/12/2025 அன்று செய்வதற்காக விண்ணப்பித்தவர்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள். 29/12/2025 அன்று இதை ரத்து செய்யுமாறு கடிதம் மூலாக ஆணையாளரால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. மாநகர சபைக்கு வெளியில் மாநகர நிர்வாகம் இல்லாமல் ஏனையவர்களை செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பது தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் அப்படி எடுக்க முடியாது. 2026ஆம் ஆண்டு புது வருட நிகழ்ச்சி தொடர்பாக மட்டக்களப்பு மாநகர சபை செயல்பாடுகள் தொடர்பாக குறிப்பாக பொதுவான ஒரு வேண்டுகோளை நான் விடுக்கின்றேன். ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டு நிகழ்ச்சிகள் தொடர்பாக புது வருடம் பிறப்பதை தொடர்ந்து மட்டக்களப்பு நகரத்தில் மிகவும் அமைதியான முறையில் நிகழ்ச்சிகள் நடந்து வருவது நாம் அனைவரும் அறிந்த உண்மையாகும். அதே போல இந்த வருடமும் நிகழ்ச்சிகளை நடத்துவது தொடர்பாக மட்டக்களப்பு மாநகர சபையால் சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக புதுவருட கொண்டாட்டம் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில், புதுவருட நிகழ்ச்சி தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் மாநகர எல்லைக்குள் சில விடயங்களை அமைதியான முறையில், மௌனமான முறையில், ஆடம்பரமற்ற முறையில் நடத்துவது ஆரோக்கியமானது என மாநகர சபையில் சிலரால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் புதுவருட நிகழ்ச்சி தொடர்பாக குறிப்பிட்ட சிலர் 25/11/2025 அன்று பஸ் நிலையத்துக்கு முன்பாக ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு மட்டக்களப்பு மாநகர சபை நிர்வாகத்தில் அனுமதி கேட்கப்பட்டிருந்த நிலையில் மட்டக்களப்பு மாநகர சபை ஆணையாளரின் கையெழுத்துடன் குறிப்பாக BT MC MR 03 PP 2025 இலக்கமிடப்பட்டு 22/12/2025 அன்று, அதாவது இந்த நிகழ்ச்சியை செய்வதற்காக விண்ணப்பித்தவர்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள். அனுமதி வழங்கியதை அடுத்து சம்பந்தப்பட்டோர் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வந்த நிலையில் மீண்டும் 29/12/2025 அன்று இதை ரத்து செய்யுமாறு கடிதம் மூலாக ஆணையாளரால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விடயம் தொடர்பாக நான் இந்த விடயத்தை பேசுவதற்காகவும் பத்திரிகையாளர்கள் இந்த விடயத்தை மிகவும் அக்கறையுடன் இதை வெளிக்கொண்டு வரும் நோக்கம் என்னென்று சொன்னால், மத ரீதியான கலாச்சார ரீதியான முரண்பாடுகள் வந்துவிடக்கூடாது என்று சமூகத்துக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுவதற்காகவே இந்த பத்திரிகையாளர் மாநாடு நடத்தப்படுகின்றன. வருடா வருடம் நடந்து வார புத்தாண்டு நிகழ்ச்சி தொடர்பாக நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக மட்டக்களப்பு மாநகர சபை மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் கருத்து சொல்வதற்கான சுதந்திரம் அவர்களுக்கு உண்டு. ஆனால் அது குழப்பமான விடயம் என்னென்று சொன்னால், எழுத்து மூலமாக அனுமதி வழங்கிவிட்டு அது அந்த அனுமதியில் மாநகர சபையில் பிரேரணை நிறைவேற்றியதாக சொல்லப்படுகின்றன. ஒரு மாநகர சபையில் கூட்டம் நிறைவேற்ற, அதாவது ஒரு பிரேரணையை நிறைவேற்றுவதற்கு குறிப்பிட்ட தினங்களுக்கு முதல் குறிப்பிட்ட அவர்களின் கையெழுத்துடன் மாநகர சபை நிர்வாகத்திற்கு விண்ணப்பத்தை முன்வைக்கும் பட்சத்தில், முன்மொழியும் பட்சத்தில் செயலாளர் ஆணையாளர் அவர்கள் அந்த கடிதத்தை சமர்ப்பித்து நிகழ்ச்சி நிரலில் அந்த விடயத்தை சேர்த்து கொண்டு அது தொடர்பான கருத்துக்களையும் விவாதங்களையும் முன்மொழிந்து தீர்மானத்தை நிறைவேற்றி, அதாவது அந்த கூட்ட குறிப்பில் பதிவு செய்யப்பட்டு நடைமுறைக்கு கொண்டு வரதான் ஒரு பிரேரணை கொண்டு வரதுக்குரிய வழிமுறையாகும். அதுவும் குறிப்பிட்ட தினத்துக்கு முன்கூட்டியே அதை முன்வைத்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சில விடயங்கள் மாநகர சபையில் கூட்ட தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை என்ற கருத்தும் அங்கு தொங்கி நிற்கின்றன. எதிர்ந்தால் எப்படியோ நாங்கள் மட்டக்களப்பு நகரப்புறத்தில் ஆடம்பரங்கள் இல்லாமல், களியாட்டம் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சிகளை செய்யக்கூடாது என மாநகர சபையில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இந்த காலத்தில் எடுக்கப்பட்ட சொல்லப்படுற கருத்துக்களை நாங்கள் வரவேற்கின்றோம். அது எடுக்கப்பட்ட கருத்துக்கள், சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்பது மாநகர சபை எல்லைக்குள் மாநகர சபையால் மேற்கொள்ளக்கூடாது என கருத்து அவர்கள் இருக்கின்றன. ஆனால் மாநகர சபைக்கு கட்டுப்படாத, மாநகர சபைக்கு வெளியில் மாநகர நிர்வாகம் இல்லாமல் ஏனையவர்களை செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பது தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் அப்படி எடுக்க முடியாது. ஆகவே தயவு கூர்ந்து எதிர்வரும் புத்தாண்டை நிகழ்ச்சியை மாநகர சபையும் அனுசரித்து இதை செய்ய விளைகின்ற செய்ய முயற்சிக்கின்றவர்களும் அனுசரித்து மிகவும் சிறப்பான முறையில் களியாட்டம் இல்லாமல் இந்த நிகழ்ச்சிகளை செய்வது ஆரோக்கியமானது. ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கலாம், இதை செய்வதற்கான முயற்சி ஈடுபடுகின்றவர்களாக இருக்கலாம். ஒரு வேளை ஒரு புத்தாண்டை நிகழ்ச்சிகளை சிறப்பாக செய்வதற்கு முயற்சிக்கின்ற வேளை இதனால் இன்னொரு பிரச்சனை வந்துவிடக்கூடாது. காரணம், எமது சமூகமாகிய நாங்கள் விலை மதிக்க முடியாத உயிர்களை நீண்ட காலத்தில் பல காலமாக காவு கொடுத்திருக்கின்றோம். வன்முறையில் நாங்கள் திணிக்கப்பட்டிருக்கின்றோம். கருத்து சுதந்திரம் இல்லாமல் நாங்கள் அலைமோதித்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் தயவு கூர்ந்து எதிர்வரும் புத்தாண்டை நிகழ்ச்சியை சிறப்பாக செய்வதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மாநகர சபையா இருக்கலாம், மாநகர சபை நிர்வாகம் இருக்கலாம், இதை செய்ய முயற்சிக்கின்றவர்களாக இருக்கலாம், சேர்ந்து சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை செய்வதற்கு அனுகூலமாக ஒத்துழைப்பாக மாநகர சபை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இதே வேளை இந்த அனுமதி வழங்குவது தொடர்பாக எதிர்வரும் காலங்களில் இந்த அனுமதி கொடுப்பது, பிரேரணை நிறைவேற்றுவது சம்பந்தப்பட்ட விடயத்தில் மாநகர சபை விட்ட தவறுகளை உள்ளார்ந்த ரீதியாக மனதில் கை வைத்து தங்களது சுய விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் திருந்த வேண்டும் எனவும் நான் வேண்டுகோள் விடுக்க விரும்புகின்றேன். காரணம், மட்டக்களப்பு நகரம் என்பது பன்மத்துவம் வாய்ந்த ஒரு நகரமாகும். பல மொழி, பல கலாச்சாரம் பின்பற்றிய ஒரு நகரமாகும். அப்படிப்பட்ட நகரப்புறத்தில் பல கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு இந்த மட்டக்களப்பு நகரத்தில் பின்னி பிணைந்து உறவு கொண்டாடி வாழ்ந்து வந்தது வரலாறாகும். அந்த வரலாற்றை மாற்றுவதற்கு, அந்த வரலாற்றை ஒரு நெருக்கடியான திணிப்பை மேற்கொள்வதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் மக்கள் பிரதிநிதிகள் உறுதுணையாக நின்றுவிடக்கூடாது என்று நான் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். நான் சொல்லப்படுற காரணங்கள் மிகவும் சிநேகிதபூர்வமாக நாங்கள் எல்லாரும் இந்த சமூகத்துக்காக நேசிக்கின்றவர்கள். ஒரு மனிதன நேயத்தை சிந்தி மிகவும் அன்பாக ஏற்கக்கூடிய சக்தி உள்ளவர்கள் மனித சக்தி என்பது. இந்த செயற்பாடுகளை மனிதர்களாகிய நாங்கள் மேற்கொள்ளும் போது எந்த பாதிப்பும் வராமல் அன்பு கருணையோடு நாங்கள் புது வருடம் என்பது வரவேற்கின்ற ஒரு வருடமாகும். கடந்த காலத்தில் மிகவும் சிறப்பாக நகரப்புறத்தை செய்து வந்தது. கடந்த காலத்தில் மாநகர சபை கூட மிகவும் சிறப்பான இந்த நிகழ்ச்சிகளை செய்து வந்து நாங்கள் அனைவரும் அறிந்த உண்மையாகும். கடந்த வருடத்தில் கூட மிகவும் சிறப்பான முறையில் காந்தி பூங்காவில் வருடாவரும் நிகழ்ச்சிகள் மாநகர சபையால் ஒழுங்கு செய்யப்பட்டது வரவேற்கக்கூடிய விடயமாகும். அது மட்டுமல்ல, இந்த வெள்ளம் ஏற்பட்ட வெள்ளம் தொடர்பாக மாநகர சபை அவர்கள் மாணையாளர், மேயர்கள் தலைமையில், மக்கள் பிரதிநிதிகள் தலைமையில் மிக சிறப்பான பணிகளை இராணுவத்தின் உதவியுடன், அங்கத்தவரின் உதவியுடன், பொது அமைப்புகளின் உதவியுடன், மிகவும் விசேடமாக தீயணைப்பு படையின் உதவியுடன் மிகவும் சிறப்பான முறையில் நீங்கள் செயலாற்றி வந்த இதை நாங்கள் பாராட்டுகின்றோம், மக்கள் பாராட்டுகின்றார்கள். அப்படி ஒரு நல்ல விடயத்தை நாங்கள் இந்த விடயத்திலும் எதிர்வரும் 26ஆம் புது வருட பிறப்பு தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்திலும் மிகவும் ஆரோக்கியமாக மக்களின் கருத்தை வெல்லக்கூடிய அளவுக்கு அன்பான முறையில் வழிநடத்துவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இதே வேளை மாநகர சபையால் இது தொடர்பாக நடந்து கொண்ட செயல்முறைகள் சிலது கண்டிக்கக்கூடிய செயற்பாடுகளும் இருக்கின்றன. ஆகவே தயவு செய்து இந்த விடயத்தில் நீங்கள் திருந்திக் கொள்ள வேண்டும் என வினயமாக வேண்டிக் கொள்கிறேன்.